ஓர் அழகிய நகர் பகுதியில் தனிஷ் எனும் சிறுவன் ஒருவன் இருந்தான். அவன் மிகவும் தைரியசாலியாகவும் இரக்க குணமுடையவனாகவும் இருந்தான். ஒரு நாள் அவனது வீட்டில் மாடியில் உள்ள ஒரு அறையில் பழைய அலுமாரி ஒன்றைக் கண்டான். அது பச்சை மற்றும் தங்க வர்ணத்தில் ஒளிர்ந்தது. அதில் நம்பிக்கை கொண்டவருக்கு மட்டும்தான் இந்த கதவு திறக்கும் என எழுதப்பட்டிருந்தது. அவன் அந்த கதவை திறந்தபோது மாய ஒளி ஒன்று எழுந்தது. அவன் ஒளி வந்த திசையில் நடக்கத் தொடங்கினான். அது ஒரு மாய உலகத்திற்கு அவனை அழைத்துச் சென்றது. அங்கே பேசும் மரங்கள், பறக்கும் மீன்கள், மின்னும் மலைகள், பல வண்ண பூக்கள் என பலவற்றைக் கண்டு வியந்தான். அவன் அங்கே ஒரு மூதாட்டியை சந்தித்தான். அந்த மூதாட்டி அங்கே கருமா எனும் பெயருடைய ஒருவன் இருப்பதாகவும், அவன் அங்குள்ள ஒளிமரத்தின் உயிரை கவர்ந்து விட்டதாகவும், அந்த ஒளி மரம் இல்லாமல் அந்த மாய உலகம் அழியப் போவதாகவும் கூறி தங்களுக்கு உதவுமாறு தனுஷிடம் வேண்டினாள். தனிஷ் அவர்களுக்கு உதவ விரும்பி மூன்று சோதனைகளை தனது தைரியத்தாலும் இரக்க குணத்தாலும் கடந்து அந்த ஒளி மரத்தை மீட்டுக் கொடுத்தான். மாய உலகம் மீண்டும் ஒளிமயமாகியது. எல்லோரும் மகிழ்வுடன் வாழத் தொடங்கினார்கள். தனுஷ், நீ ஒளி கொண்டவன். உன் நம்பிக்கையால் நம் உலகம் மீண்டு வந்தது என மூதாட்டி கூறினாள். அவன் மாயக் கதவின் வழியாக மீண்டும் வீட்டுக்குத் திரும்புகிறான். கதவு மூடப்படுகிறது. ஆனால் அதன் மேல் ஒரு புதிய வாசகம் எழுதப்பட்டது. மாயமெல்லாம் நம்முள்தான். இக்கதையின் நியதியானது நம்பிக்கை, கருணை, தைரியம் இவைதான் உண்மையான மந்திரங்கள்.